நூலகம் சென்று நமக்கு தேவையான புத்தகத்தை நாம் தேடி எடுப்பது வழமை. ஆனால் அதே புத்தகத்தை ரோபோவே கொண்டு வந்து நம் கையில் தந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்திருக்கிறீர்களா? நாம் யோசிப்பதையெல்லாம் ஏற்கனவே நிஜமாக்கி இருக்கும் துபாயில் உள்ளது ஒரு நூலகம். அது முகமது பின் ராசித் லைப்ரரி. அந்த நூலகத்துக்கு வேலை விடுமுறை நாள் என்பதால் போயிருந்தேன் நான். உள்ளே நுழைந்ததும் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு போனது போல் ஒரு உணர்வு. அடுக்கடுக்காய் இவ்வளவு உயரத்தில் புத்தகம் இருந்தால் அதை எப்படிடா எடுப்பது என்று யோசித்து அங்கிருந்த காவலாளியிடம் அதை கேட்க அவரோ, இது காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பது, தேவையான புத்தகம் அதற்குரிய செக்ஷனில் மேல் மாடிகளில் இருக்கிறது, போய் எடுத்து படிக்கலாம் என்றார். கூடவே தேவை என்றால் லைப்ரரி அப்ளிகேஷனில் தேவையான புத்தகத்தை செலக்ட் பண்ணினால் 2 நிமிடத்தில் புத்தகம் உங்களை தேடி வரும் என்று சொல்ல உடனே அதை முதலில் பரீட்சார்த்தம் செய்து பார்த்தேன். கலைஞரின் கவிதைகள் மற்றும் இன்னும் ஒரு புத்தகத்தை அப்ளிகேஷனில் செலக்ட் பண்ண அவர் சொன்னது போல் வெறும் 2 நிமிடத்துக்குள் கை வந்து சேர்ந்து விட்டது புத்தகம். என்ன ஒரு டெக்னாலஜி என. ஆங்காங்கே ஒவ்வொரு நூலக அறை முன்பும் இருக்கும் ரோபோக்கள் நேரடியாகவே புத்தகத்தை நம் கையில் கொண்டு வந்து தரும் வசதி இருந்திருக்கும் போலும். நான் சென்ற தினத்தில் அது பயன்பாட்டில் இருந்திருக்கவில்லை. எடுத்த புத்தகத்தை இருந்து வாசிப்போம் என்று இருக்கை நோக்கி போனால் அது அறையா இல்லை கம்பெனி போர்டு மீட்டிங் நடக்கும் தனி மண்டபமா என்று தெரியவில்லை. ப்ரொஜெக்டருடன் கூடிய வசதியும் இருக்கிறது. சிறுவர்களுக்காக விளையாட்டு இடம் போல் அவர்களுக்கென்று தனியாக அமையப்பட்டிருக்கும் நூலகம், நூலகத்துக்கு வருபவரை வரவேற்கும் டிஜிட்டல் திரை, நான் நடக்கும் போது நான் போட்டிருந்த பேண்டில் இருந்து வந்த சத்தத்தை தவிர மீதமெல்லாம் அமைதியாகவே இருக்கும் இடம். எத்தனை பேர் பாவித்தாலும் ஸ்பீட்டில் குறைவில்லாத வைஃபை வசதி, சோலார் பேனல் கொண்டு மின்சாரம் உற்பத்தி செய்து அதை மின்சார வாகனத்துக்கு சார்ஜ் செய்ய பயன்படுத்தும் தொழில்நுட்பம் என்று நூலகத்தில் உள்ள புத்தகத்தை படிக்கிறோமோ இல்லையோ, இங்கு சென்றால் நூலக கட்டடத்தை படிக்க அவ்வளவு இருக்கிறது. இதில் ரொம்பவே ரசிப்பது போல் இருந்தது என்ன தெரியுமா? நூலகத்துக்கு வெளியில் அனைத்து மொழிகளிலும் எழுதப்பட்டிருக்கும் வாசகங்கள் தான். அதில் தமிழில் எழுதப்பட்டிருக்கும் பிறர் மீது குற்றம் சாட்டி தனது பொறுப்பை துரத்தல் மற்றும் எல்லா புகழையும் தனக்கே உரித்தாக்குதல், இவை ஒருபோதும் சிறந்த தலைவர்களுக்கான குணங்கள் ஆகா என்று எழுதப்பட்டிருந்த வாசகத்தை வாசித்துவிட்டு நமது சில தலைவர்களின் குணம் அரபு நாடு வரைக்கும் தெரிந்திருக்கிறது என்று மனதிற்குள் சிரித்தவாறு தொழுகை நேரமானதால் அங்கேயே தொழுதுவிட்டு வீடு வந்து விட்டேன். நூலகம் என்றாலே தூசி தட்டி எடுக்கும் பழைய புத்தகங்களும் எடுத்த புத்தகத்தை திருப்பி கொடுக்காமல் போன இரவலர்களும் வெறிச்சோடி கிடக்கும் கதிரைகளும் என்று கண்ட நம் கண்களுக்கு கவர்ச்சியான இந்த நூலகம் ஒரு புத்தக விருந்துதான்.